அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜீரக சம்பா அரிசியில் சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம தேங்காயில் பால் புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். தேங்காய் பூவாக்கி அதை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதுலேருந்து பால் எடுத்துக்கிட்டு இருக்கோம், தேங்காய் பால். நம்ம ஜீரக சம்பாவில் சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். அதுக்காக தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பால் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுருக்கோம். தேங்காய் பால் ஃபஸ்ட்டு கொதிக்கட்டும். பாருங்கள், சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு தேங்காய் பால் கொதிச்சிருச்சு. இப்போ ஜீரக சம்பா அரிசி எடுத்து சேர்த்துக்க போகிறோம். சீரக சம்பா அரிசி சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இப்போ நம்ம சர்க்கரை சாதத்துக்கு ஏலக்காய் பொடி போடுறோம். வெல்லம் இதுக்கு முன்னாடி போட்டுட்டோம். இப்போ நல்லா இதை கிண்டி விட்டுக்கணும்.
நெய் ஊற்றணும்.
150 கிராம் சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கோம். இது கூட 200 கிராம் வெல்லம் சேர்த்துருக்கோம். ஏலக்காய் பொடி உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு நெய் சேர்த்துக்கிறோம்.
நாட்டு நெய்,
நாட்டு நெய், சுத்தமான பசு நெய் சேர்த்துக்கிறோம். நெய் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் ரொம்ப அதிகமாக சேர்த்துருக்கோம், உங்களுக்கு அளவாக சேர்த்துக்கோங்க.
இப்படி ஊற்றவா?
பாருங்கள், நம்ம சர்க்கரை பொங்கலில் இப்போ தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம் கடைசியாக இறக்க போகிற நேரத்தில்.
கட்டி.
பாருங்கள், சர்க்கரை பொங்கல் கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சுண்டிடுச்சுன்னா இதை இறக்கிடலாம். பாருங்கள் நண்பர்களே, நம்ம இப்போது சர்க்கரை பொங்கல் செஞ்சு முடிச்சிட்டோம். எப்படி அற்புதமாக இருக்குன்னு பாருங்கள். ஜீரக சம்பா அரிசியில் சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம். எல்லோரும் வீட்டில் இந்த சீரக சம்பா அரிசியில் சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.